இன்றைக்கு கல்கிச மாவட்ட நீதிமன்றத்திலேயே சிவனேசத்துற சந்திரகாந்தன் அல்லது பிள்ளையான் என்கின்ற நபர் மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களுக்கு எதிராக மான நஷ்ட வழக்கொன்று தாக்கல் செய்திருக்கிறார் அது இன்றைக்கு முன் விசாரணைக்கன்று நியமிக்கப்பட்டிருந்தது ஆனால் வழக்காளிசு சந்திரகாந்தன் நீதிமன்றத்துக்கு வரவில்லை ஒரு கேள்வி கொத்தொன்று எதிராளி பதில் கொடுக்க வேண்டும் என்கின்ற காரணத்தை காட்டி விசாரணையை பின்போடுமாறு கேட்டிருந்தார்கள் ஆனால் இந்த வழக்கிலே ஏலவே இந்த எதிராளி இந்த நீதிமன்ற நியாயாதிக்கத்துக்கு உட்பட்ட பிரதேசத்திலே அவருடைய வசிப்பிடம் இல்லை என்கின்ற ஒரு ஆரம்ப ஆட்சேபனையை நாங்கள் எழுப்பியுள்ளோம் அது சம்பந்தமாகவும் நான் இன்று நீதிமன்றத்திலே கூறினேன் எது அப்படியாக இருந்தாலும் வழக்காளி இன்றைய முன் விசாரணைக்கு ஆயத்தமாக இல்லாத இருந்த காரணத்தினாலே வழக்காளிக்கு எதிராக ஐம்பதாயிரம் ரூபா நீதி செலவுக்காக எதிராளிக்கு செலுத்துமாறு நீதிமன்றம் கட்டளையிட்டிருக்கிறது அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் செலுத்துவதற்கு அமைவாக முன் விசாரணை திரும்பவும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிற்போடப்பட்டிருக்கிறது